Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போன பொருட்காட்சி வீடியோட கண்டினியூஸ் தாங்க. போன பொருட்காட்சி வீடியோவில் டனல் செட்டப்லாம் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். டனல் செட்டப்பை விட்டு வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா புக் ஸ்டால்ஸ் இருந்துச்சு, டாய் ஷாப்ஸ் இருந்துச்சு. நாங்கள் ஒவ்வொன்றா வேடிக்கை பார்த்துட்டே நடந்து வந்துட்டு இருந்தோங்க. அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி ரைட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நைட் டைமில் இந்த மாதிரி லைட்டிங் எஃபெக்டோட ரைட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டகம்லாம் நடந்து வந்துட்டுருச்சுங்க. ஆமாங்க, ஒட்டக சவாரிலாம் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, குதிரை சவாரி இருந்துச்சு. எங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப அதிசயமாக போச்சு. ஏன்னா நாங்கள் வந்துட்டு குதிரை சவாரி தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒட்டக சவாரி இருந்தது ரொம்பவே அதிசயமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, பேய் வீடு, ஸ்னோ வேர்ல்டு இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு எங்களுக்கே வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் வந்துட்டு புதுசாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கப்புள்ஸ் வந்துட்டு ஸ்மோக்கிங் பிஸ்கட்லாம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி வேடிக்கை பார்த்துட்டு சரி வாங்க ராட்டினத்தில் ஏறலான்னு என் பொண்ணு சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவளை இந்த ட்ரெயினில் தாங்க ஏற்றி விட்டோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்துட்டு எங்கே போனாலும் கண்டிப்பாக ஏறிடுவா. அவளுக்கு ரொம்பவே பிடிச்ச ரைட்னே சொல்லலாம். மேடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறி முடித்ததும் வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு போட்டிங் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஸ்கூலில் கொடுத்த பாஸ் வந்துட்டு உள்ளேயுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா வந்துட்டு மற்ற ரைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நார்மலாக வந்துட்டு ஒன் பர்சனுக்கு வந்துட்டு 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஸ்கூல் பாஸ் யூஸ் பண்ணும்போது 20 ருபீஸ் லெஸ் பண்ணி 40 ருபீஸ் தான் வந்துட்டு சார்ஜ் பண்ணாங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
செந்தளிர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு போட்டிங்க்கு அப்புறம் இந்த ஏர் பலூனில் தான் ஏறினா. பார்த்தீங்கன்னா இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டா. நான் இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் இது ட்ரை பண்ணுறேன், சரி போய் பாரு அப்படின்னு சொன்னேன். ஸோ ஃபஸ்ட் டைம்ன்றனால என்னமோ தெரியல, ஏணியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசங்களாம் ஏறுறது உங்களுக்கே தெரியும். அதில் ஏறிட்டு அவளால் முடியலை. உடனே ஏறின வேகத்தோடு இறங்கி வந்துட்டாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கதும் எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு எப்படி ஏறனே தெரியல, வாங்க போகலாம் அப்படின்ட்டா. அதுக்கப்புறம் நீ போய் எப்படி வேணாலும் அங்கே ஜம்ப் பண்ணி விளாடு, ஒன்றுமே ஆகாது, அடிப்படாது கீழே விழுந்தாலும் அப்படின்னு சொன்னதும் போய் போய் திரும்ப திரும்ப அந்த ஏணியில் ஏறி ஏறி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேகத்தில் பார்த்தீங்கன்னா ஏறிட்டா. ஏறி பயம் விட்டுருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்களும் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தோம். அவளும் ரொம்பவே வந்துட்டு ஜாலியாக அதுக்கப்புறம் விளாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணா இறக்கி விடுறாங்க. அவள் வரமாட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இன்னும் போய் விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற ஆரம்பிச்சிட்டா. ஸோ அந்தளவுக்கு உண்மையிலே இது என்ஜாய் பண்ணான்னு தான் சொல்லணும். செந்தளிர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 3 ரைடு ஏறினா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு பசிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் 6:30க்கே ரீச் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டன் கேண்டி வாங்கி கொடுத்தோம். அது மட்டும் இல்லைங்க, நான் அவளுக்கு பசிக்கும் கண்டிப்பாக ஏதாவது செஞ்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா எக் கொத்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணி போயிருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உட்காந்துட்டு காட்டன் கேண்டி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே அதே சாப்பிட்டுட்டு தாங்க வீட்டுக்கு வந்தோம். ஸோ ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.